ஹாய் வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை காலையில் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சு வெளிவாசல்லாம் தொளிச்சு கோலம்லாம் போட்டு விட்டுட்டேன். போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிலப்படிக்கு கீழே வந்து மஞ்சள் பொடி போட்டு அந்த கோலம்லாம் போட்டுட்டேன். துளசிக்கு கீழேயும் மஞ்சள் பொடி போட்டு கோலம் போட்டுட்டு விளக்கும் பொருத்தியாச்சு. விளக்கு கீழே துளசி கீழேயும் இங்கேயும் நில நிலைக்கு இந்த பக்கமும் அந்த பக்கமும் ரைட் சைடு லெஃப்ட் சைடும் பொருத்திட்டு அதுக்கப்புறம் சாமி செல்ஃப்லையும் பொருத்தியாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முல்லைப்பூ கொஞ்சம் நான் பறிக்காமல் விட்டுட்டேன், அதனால் கொஞ்சமாக தான் இருந்தது. அதனால் செம்பருத்தி எல்லா சாமிகளுக்கும் எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் இன்றைக்கி மூணு பிரசாதம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாழைப்பழம் அதை தான் வெட்டி வச்சேன். அப்புறம் ஐஸ்வர்ய கோலத்தை கொஞ்சம் நல்லா இது பண்ணிவிட்டு மஞ்சள் போட்டு திரும்ப ஐஸ்வர்ய கோலம் அன்னபூரணிக்கு பக்கத்தில் போட்டு விட்டேன். அப்புறம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா சாப்பாடு வச்சு சுண்டல் குழம்பு தான் வச்சுருந்தேன். சாப்பாடு வச்சு விட்டுட்டு சுண்டல் குழம்பு வச்சுட்டு அப்புறம் சுண்டல் கொஞ்சம் தனியாகவே எடுத்து வச்சுருந்தேன். சரி பார்ப்பாங்க அதுக்கப்புறமா சாப்பிட்றதுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு எடுத்து தனி தனியாகவும் வச்சுருந்தேன். சரி சாப்பாடு வச்சதும் சரி காக்காய்க்கு கொஞ்சம் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு போட்டு கொஞ்சம் குழம்பும் ஊற்றி காக்காய்க்கு ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டுக்கலான்னு எடுத்து வச்சுட்டேன். கொண்டு போய் மா மாடியில் மேலே வச்சுட்டு வர சொல்லிட்டேன் காக்காய்க்கு வச்சுடுறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பார்த்திங்கன்னா முட்டாயெல்லாம் கிண்டிகிட்டு இருந்தேன். கிண்டி ஓரளவுக்கு கிண்டி முடிச்சிட்டேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சாமி செல்ஃபு வந்து இந்த நான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது இப்போ வந்து புதுசு ஒன்று கே கேட்டிருந்தேன். அவங்க வந்து கொண்டுட்டு வந்திருந்தாங்க. கொண்டு வந்து இன்றைக்கி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு உள்ளது கொஞ்சம் சின்னதாக இருந்தது. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா நிறைய ஃபோட்டோங்கள் வைக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ஃபோட்டோங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட வந்து கம்மியாக தான் இருக்குது. அந்த சின்ன இதில் வச்சுருந்தது இன்னும் இப்போ கொஞ்சம் ஃபோட்டோ வாங்கி வைக்கணும். சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. இந்த ஃபோட்டோஸ் சாமி செல்ஃபெல்லாம் எப்படி இருக்குது
பார்த்திங்கன்னா இந்த ஃபோட்டோலாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஃபோட்டோ மகாலட்சுமியும் இந்த அஷ்டலக்ஷ்மி ஃபோட்டோவும் நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். அப்புறம் வந்து முருகன் ஃபோட்டோ நான் சனிக்கிழமை பழனி போயிருந்தப்போ முருகன் ஃபோட்டோ வாங்கிட்டு வந்தோம். மற்றபடி அந்த மேலே இருக்கிற எல்லா சாமியும் இருக்கிற ஃபோட்டோ பழைய இதில் இருந்தது தான். இன்னும் கொஞ்சம் ஃபோட்டோலாம் வாங்கி வைக்கணும். ஓகே, இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். அந்த மருதமலை முருகன் ஃபோட்டோ நான் பழைய ஃபோட்டோ, அது எப்போவுமே நான் வச்சுருந்தது, மருதமலையில் உள்ளது மருதமலை முருகன்ட்டு. அது பார்த்திங்கன்னா அஷ்டலட்சுமி அந்த உடைய ஃபோட்டோ தான், அது ஆன்லைனில் வாங்கினது தான். இந்த ஃபோட்டோ வந்து நான் மகாலட்சுமி ஃபோட்டோ வச்சு நான் சாமி கும்பிட்டுட்டு தான் இருந்தேன். இப்போ வந்து எடுத்து முன்னாடி வச்சு இது பண்ணியிருக்கேன். ஓகே வியூவர்ஸ், நல்லதே நடக்கட்டும்.